என்னடா கிளம்புறியா இல்லையாடா?
இருப்பா கிளம்புறேன். அதுக்கு நீ என்ன 5:30 மணி தானே சொன்ன?
மணி 5:30டா.
5:26.
சரி போய் குளிச்சுட்டு கிளம்பிட்டு வா. நீ ஒரு ஆள் தான் குளிக்கணும்.
குளிக்கணும். ஏன் நீலாம்?
நான் ஃப்ரெஷ்ஷாக மூஞ்சி கிளம்பிட்டா போதும்.
ஆ
ஜாலியாக தான் இருக்கும்.
கறி சாப்பிட்டோம்ல, குளிக்கணும்.
சரி குளிக்க போ.
குளிச்சுட்டு வரேன்.
ம் அதான் welcome to brinjikuruma.
ஒரு துவை வர மாட்டேங்குது. ஆமாம்,
So மதியம் வந்தோம், சித்தி வீட்டில் நல்ல சாப்பாடு.
சாப்பிட்டோம். வடை பாயாசம்
சொல்லு.
சாப்பிட்டாச்சு.
ம்
சாப்பிட்ட உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டுங்கிற மாதிரி தூங்கி தமிழ்நாட்டிலேயே
தூங்கியாச்சு. நடராஜர் கோயில் போகிறோம். அப்புறம் பக்கத்தில் ஒன்று ரெண்டு இடத்துக்கு போயிட்டு.
பக்கத்துல, தமிழ்நாடு கிடையாது, உலகத்திலேயே அந்த கோயில் தான் சிறந்த கோயில்,
ஸோ நம்ம வந்திருக்கிற ஏரியா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி அம்மன் கோயில் தெரு.
சிதம்பரம். ஆமாம், காயத்ரி அம்மன் கோயில் தெரு. இங்கே கூட ஒரு அம்மன் இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
ம் சரி லேட் ஆகாமல் சீக்கிரம் குளி. காலைல ஒன்னால தான் ஒரு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு.
ஒரு மணி நேரம் என்னை அங்கே ஒரு மணி நேரம் என்ன மேய்ஞ்சிட்டு கிடந்தேன் நாங்கள், தெரியுமா?
ஜாலியாக இருந்திருக்க.
ஜாலியாக இருந்தேன்.
ஃபேமிலி மேன் வேற லேட் ஆகும். ம் போய் குளிச்சுட்டு கிளம்பு.
இந்த கூத்தைகள் காலையில ஒரு அம்மா வந்து பக்கத்துல நின்றுட்டு
ஆ
ஃபேமிலியோட வந்திருப்பாங்களாட்டு, பஸ்ல போயிட்டாங்களாட்டு. அவங்க ஃபேமிலி ஒரு 100 மீட்டர் தள்ளி பஸ் நிப்பாட்டலையாட்டிருக்கு.
ஃபேமிலி போயிட்டாங்கன்னா புரியல. ஆ
இந்த அம்மா உடனே ஃபோன் பண்ணி, ஏ கூப்பிட்டீங்களா, பஸ்ஸை விட்டு இறங்குங்கடி, நான் இங்க நின்றுட்டு இருக்கேன், நீ பாட்டு பஸ்ல ஏற போறேன். அவன் வேற டிரைவரை திட்டுறாங்க, அவன் வேற நிக்காம பஸ்ஸை நிப்பாட்டாம அவன் பாட்டு போயிட்டு இருக்கான்.
ம். இது எப்படி வெளியே இருந்துட்டு உனக்கு எல்லாம் தெரிஞ்சுச்சா?
அந்த அம்மா பக்கத்துல நின்று பேசிட்டு இருக்கேன் என்கிட்ட.
ஓ
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
வெளியே நின்று அம்மா தான் உன்கிட்ட பேசிட்டு இருந்துச்சு.
வெளியே நின்ன அம்மா என்கிட்ட பேசலடா, போன்ல பேசிட்டு இருந்தாங்கடா.
சரி சரி. ஆக்சுவலா
நானும் வேற அங்க முச்சந்திலேயே நின்றுட்டு கிடந்தேன். இந்த அம்மா என் பக்கத்துல வந்து நிக்கும், எனக்கு ஒரு மாதிரி என்ன இந்த அம்மா என்னைய பார்த்து திட்டுதா இல்ல என்னன்னு தெரியாம. அப்புறம் டீ கடையில போய்
ஓ அந்த நீ வெயிட் பண்ண அந்த ஒரு மணி நேரத்துல.
இந்த மாதிரி ரொம்ப வெயிட் பண்ணது.
ஆக்சுவலா இதை நாங்க சாதாரணமாவும் பேசிட்டோம். இதை கேப்சர் பண்ணலான்னு பேசி மைக் இல்லாம சவுண்டும் வரல. இது மூணாவது தடவை பேசுறோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
வணக்கம். தம்பி வந்து குளிக்க போயிருக்காரு. வந்ததுக்கு அப்புறம் கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சீக்கிரம் குளிச்சுட்டு வா. என்ன பண்ற? துண்டா உகிரியா? போடா என்ன, சீக்கிரம் வாடா. இங்க 2 பேர் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்பதான் ஃபர்ஸ்ட் கோட்டிங் போயிட்டு இருக்குது. இன்னும் 2-3 கோட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனல் டச் வந்துடும். அதுக்குள்ளே நாங்க போயிட்டே வந்துடுவோம் மாட்டிருக்கு.
எனக்கு இதை தவிர எதுவுமே தெரியாது யாமினி, எல்லாமே இதுதான் சொல்லிட்டு பண்ணியிருப்பார்.
குளிச்சிட்டியா? வந்துட்டாரு. அவருக்கு துண்டை கொடுங்க. கூட ஒருத்தர் வருவார், அவர் வரதில்லை. ஒரு கடந்த 2 மாச காலமா அவரு சேவியோ அவர் பேரு. அவர் லவ் பண்றாரு, அதனால நம்மளை கண்டுக்கிறது இல்லை. கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து போகடான்னு சொல்லிடுச்சு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏய், அங்கேயே 8 மணி ஆயிடும்னு நினைக்கிறேன்டா. கரெக்டா போயிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே உள்ள போவோம்.
ஏன்டா டீ டீன்னு?
Energy boosting.
Tea எங்க குடிக்கிறது? இங்க எந்த வீட்லயும் போட்டு தர அளவுக்கு ஆள் இல்ல.
டீ வீட்டுலலாம் இல்ல, போற வழியில கடையில வாங்கி கொடு, வண்டியில போறப்ப குடிச்சுக்கலாம்.
எத்தனை டீ தான் காலையில இருந்து வாங்கி தருது?
ஒரு டீ தாண்டா வாங்கினேன்.
ம். ஐயோ, மண்டை தெரியும்டா அப்படி.
தெரிஞ்சிட்டு போகுது, போடா. ஓகேவா? ஹாய், போலாம் வாங்க. இப்போ நம்ம கேசினோன்னு ஒரு காஃபி கடைக்கு குடிக்க வந்துருக்கோம். காஃபி குடிக்க. சரி, பேக்கரியா? பேக்கரியில வந்து ஃபில்டர் காஃபி குடிக்க வந்துருக்கோம். ஆண்டாளு, ஏய், இங்க வந்திருக்க, நல்லா இருக்கியா?
அவன் பாரு, நம்மளை கோத்து விட்டு ஓடுறான் பாரு. நைஸா.
நாளை பார்க்க முடியல. உன் தோஸ்தாட்டு இருக்கு.
ஹரி ஹரி
ஏய், இங்க வாடா எம்ஜிஆர். ஏய்,
ஹரி எங்க இருக்கான் பாரு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான்
கடையை பத்தியா? இந்த கடை பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல போர்டு இருக்குது, வேற மொபைல் நம்பர் இருக்குது, வாடிக்கையாளர் சேவை இருக்குது.
தாத்தா பாக்குறாரு பாரு.
இந்த கடை ஆமா, பேக்கரி ஸ்வீட்ஸ். இந்த கடை எவ்வளவு வருஷம் தான் இருக்கும்?
தாத்தா வர.
இது ரொம்ப பழைய கடையாட்டு இருக்கு.
டேய், நீ பெரிய கடைடா, 25 30.
அதான் பழைய கடை, ஒரு 30 to 50 வருஷம் இருக்க மாட்டிருக்கு. அடுமனைனா கிச்சன் தானே. கண்ணன் பிறந்த நாள். ஆஹா, திங்கக்கிழமை நாளைக்கு.
காஃபி வந்து கொஞ்சம் தண்ணியா இருக்கும்னு நினைக்கிறேன். அக்கா பாலில் தனியாக கலந்துட்டாங்க. சரி, அதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க.
போதும் போதும்.
காஃபி நல்லா இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் காட்டுமன்னார்குடி பஸ் ஸ்டாண்டில் ஒரு சிலையை காமிச்சிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். அவர் பேர் பாண்டியங்க. அவர் வேலை பார்த்தீங்கன்னா தண்டோரா அடிச்சுட்டு ஊர் மக்களுக்கு செய்தி தெரியப்படுத்துறது. ஒரு நாள் தண்டோரா அடிச்சுட்டு இருக்கும்போது போலீஸால சுட்டு கொல்லப்பட்டார்.
ஆமாங்க, அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. காட்டுமன்னார்குடி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க காட்டுமன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அந்த சிலையை பார்த்துட்டு வாங்க.
ஒரு வழியாக நடராஜர் கோயிலுக்கு வந்துட்டோம்.
எஸ், மேலே வீதி வழியா மேற்கு கோபுரம் வழியா உள்ள வந்தோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிதம்பரம் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
உள்ள நாங்கள் எங்கே போனோம், என்னென்ன பார்த்தோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்க.
மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ கண்டினியூவாக வரும்.
பாய்.